முட்டை பன்னீர் பாஸ்தா ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய அதே சுவையில் நம்ம வீட்டில் கூட செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த பன்னீர் பாஸ்தாவை உங்கள் வீட்டு சுட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, ஹோட்டல் பக்கமே போக மாட்டாங்க. Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எவ்வளோ பாஸ்தா எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்ற அளவு பாத்திரமும் தண்ணியும் நம்ம சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துட்டு பாஸ்தாவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பாஸ்தா வந்து நான் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நீட்டு பாஸ்தாவாக எடுத்திருக்கேன். எந்த பாஸ்தாவாக இருந்தாலும் இதே பக்குவத்தில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் பன்னீர் வந்து வாங்கி வச்சுருக்கேன், ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு. அதையும் நான் இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பன்னீர் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா தான் அது எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாஸ்தா வந்து முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அதையும் நான் வந்து எடுத்து வச்சிடுறேன் ஒரு பாத்திரத்துக்கு. ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, பாஸ்தா செய்யும்போது குழஞ்சிரும். லைட்டாக கையில் கட் பண்ணுற மாதிரி இருக்கணும். கையில் நசிச்சு பார்த்தீங்கன்னா கட் ஆகணும்.
இப்போ நம்ம
பாஸ்தாவெல்லாம் எடுத்து வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தண்ணியை நல்லா கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா பாஸ்தா வந்து ஒட்டாமல் இருக்கும். நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து பன்னீர் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பும் அதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிஞ்சளவு உப்பு, அதிகமாக உப்பு சேர்க்க வேண்டாம், பாஸ்தாவிலையும் சேர்த்துருக்கோம். கால் டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொரித்து எடுத்தால் தான் நமக்கு பாஸ்தாவில் பன்னீர் போட்டு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பொறுமையாகவே பொரிச்செடுங்க, ரொம்ப ஹையில் வச்செல்லாம் பொரிச்சிட வேண்டாம். எல்லா சைடுமே, அதாவது நாலு பக்கமுமே வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டு நான் எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்துக்கிறேன். பன்னீரை வந்து காய்கறிகளோட சேர்த்து வதக்கிட்டு அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். ஆனால் இந்த மாதிரி பன்னீர் பாஸ்தா செய்யும்போது இந்த பக்குவத்தில் பொரிச்சாதான் நல்லாயிருக்கும். இப்போ பாஸ்தாவுக்கு நமக்கு பன்னீர் ரெடி ஆயிருச்சு. அது எல்லாத்தையும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த ஆயிலே நமக்கு சரியான அளவாக இருக்கும். பூண்டு ஒரு பத்து பற்கள், அது கூடவே வெங்காயம். பூண்டை நல்லா நச்சுட்டு சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மீடியமாக இது வந்து வதங்கி வரணும், ரொம்ப வந்து வதங்க விட்டுறாதீங்க. இப்போ அது கூடவே மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய தக்காளி சின்னதாக ரெண்டு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு அதை கலந்து விட்டுக்கோங்க. பாஸ்தாவில் உப்பு சேர்த்துருக்கோம், பன்னீர்லேயும் உப்பு சேர்த்துருக்கோம். வெங்காயம் தக்காளிக்கு எந்தளவு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ கால் டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வெந்து வரட்டும், அது வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. கரண்டியை வச்சு மசிச்சு விட்டீங்க அப்படின்னா தக்காளி வெங்காயம் சீக்கிரமாகவே நமக்கு நல்லா வதங்கி ஆயில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு முட்டை மட்டும் சேர்த்துக்கோங்க. முட்டையை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. முட்டை எல்லாமே நல்லா வெந்து வர்ற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு பாஸ்தாவுக்கு. இந்த இடத்துல நீங்கள் கேரட்டு, குடமிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை பெருசாக கூட கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். காய்கறிகள் சேர்க்குறது உங்களுடைய இஷ்டம். கேரட் ரொம்ப அருமையாக இருக்கும் இது கூட சேர்த்திங்கன்னா. இப்போ பாஸ்தா வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். இப்போ பாஸ்தாவை நல்லா சேர்த்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டிங்க அப்படின்னா மசாலா எல்லாத்துக்குமே படும்.
அப்படியே நமக்கு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கோங்க. இது ரெண்டுமே உங்ககிட்ட இல்லைன்னா இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம், டேஸ்ட் ஒன்றுமே மாறாது. ஒரே ஒரு தக்காளியை மட்டும் நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இப்போ நமக்கு பாஸ்தா ரெடியாகி வந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி பொரித்து வச்சுருக்கக்கூடிய பன்னீரையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே ஒரு கலை கலந்து விட்டால் போதும். இது கூட கொஞ்சமாக மல்லி இலைகளையும் தூவி விட்டுருங்க. உங்களுக்கு குடைமிளகாய் பிடிக்கும் அப்படின்னா நீட் நீட்டாக கட் பண்ணி இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வந்து குக்காக விடக்கூடாது குடைமிளகாய் சேர்த்திங்க அப்படின்னா. நீட்டு நீட்டாக கட் பண்ண குடமிளகாய் வெங்காயத்தை சேர்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்கும். ஹோட்டலில் கூட இந்தளவுக்கு டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியாது. கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க. என் பையனுக்கு பாஸ்தானா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால நான் இதை செஞ்சேன். கண்டிப்பாக நீங்களும் இதே பக்குவத்தில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். பாய்.